ஒரு டப்பிங் ரூமுக்குள்ள திரைப்படங்களை சரி பார்த்து இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு திடீரென வந்திருக்கிறாங்க. இந்தியாவில் இருந்து, அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து புகழ் பூத்த இயக்குனர்கள், நடிகர்கள், கலைஞர்கள், அதாவது இலங்கையில் இருக்கிற சிங்கள கலைஞர்கள், ஈழத்திலே இருக்கின்ற கலைஞர்கள் எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு இடத்துல பிரம்மாண்டமாக ஒரு கட்டிடத்தை திறக்க போகின்றார்கள். அந்த கட்டிடம் உள்ளே எப்படி இருக்கு, இந்த கட்டிடத்துக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இங்கே எப்படி பிரம்மாண்டமாக இந்த திறப்பு விழா இடம்பெறுகிறது, ஏன் இது இடம்பெறுகிறது, ஏன் இந்திய பிரபலங்கள் திடீரென யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பல விடயங்கள் இந்த காணொலியில் முற்று முழுதாக பார்க்க போகிறோம். முக்கியமாக எப்படி இலங்கையில் இருக்கிற எங்கள் ஈழத்து கலைஞர்கள் அவர்களை வரவேற்றார்கள் அப்படி என்று சொல்லியும் பார்க்க போகின்றோம். இதோட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த காணொலியை பாருங்க. நீர்வேலி சந்தி, இலங்கை யாழ்ப்பாணம், அதிலிருந்து அன்னளவாக நூறு மீட்டர் தூரத்தில் நாங்கள் இப்பொழுது நிற்கிறோம். உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்தா பாருங்கள், கருப்பில் நல்ல கொடிகள் வந்து காட்டியிருக்கிறோம். இங்கே தான் வந்து நிகழ்வு வந்து இடம்பெற போகிறது. இங்கே தான் ஏற்கனவே ஊடகங்கள், மக்கள் எல்லோருமே வந்து வந்திருக்கிறாங்க. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பேனர் எல்லாம் காட்டியிருக்கணும். உலகையே தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்க வைத்த பருத்தி வீரன் தந்த இயக்குனர் இயக்குனர் அமீர் அவர்கள் வருகை தரும் மாபெரும் திரைப்பட நிறுவன அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று, அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை நான்கு முப்பது மணிக்கு இடம்பெறுகிறது. நீர்வேலி நீர்வேலி என்று சொன்னாலே மிகவும் பிரபல்யமான ஒரு இடம் இந்த ஊர். இன்றைய தினம் யார் தென்னிந்தியாவிலிருந்து பிரபலமான நட்சத்திரங்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் யார் வரப்போகின்றார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தால் இதில் வந்து போஸ்டர் அதில் வந்து காட்சிப்படுத்தியிருக்கணும். இவர்கள் தான் இன்றைய தினம் வரப்போகிறாங்க. அதோட கில்மிஷாவும் வந்து இன்றைக்கு வராங்க. இங்கேயும் வந்து பேனர்கள் வந்து காட்டியிருக்கணும். இலங்கை தமிழ் கலைஞர்களுடன் தென்னிந்திய சினிமா பிரபலங்களும் கலந்து சிறப்பிக்கும் மாபெரும் திரைப்பட நிறுவனத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெறுகிறது. அந்த திரைப்பட நிறுவனத்தினுடைய பெயர் பொறித்த கம்பங்கள் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அப்படியே நாங்கள் இப்பொழுது உள்ளே சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கே வந்து ஈழத்து திரைப்படத்துறையை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் ஊர் மக்களும் வந்திருக்கிறாங்க. இன்னும் வரையில், அதாவது தென்னிந்தியாவிலிருந்து வந்தவர்கள் இன்னும் வரையில் இங்கே பார்த்தாலே இங்கே எல்லோருமே வந்திருக்கணும். ஸோ இங்கே தான் வந்து நிகழ்வு வந்து இடம்பெற போது பார்க்கவே நல்லா இருக்குது.
வாழை குளியலெல்லாம் காட்டி வடிவாக செட் பண்ணிருக்கணும். நல்லா இருக்கு. இந்த கட்டிடத்தை தான் வந்து அவர்கள் வந்து திறந்து வைக்க போகின்றார்கள். இந்த கட்டிடத்தை தான் வந்து அவர்கள் திறந்து வைக்க போகின்றார்கள். பாருங்க, இதுதான் அந்த நிறுவனத்தினுடைய லோகோ. லோகோ நல்லா இருக்கு பாருங்க. நிலாவிலே ஒரு சிறுவன் அப்படியே நட்சத்திர பட்டத்தை ஏற்றுவது போல ஃபிலிம் வந்திருக்கு. ரெட்டில் வந்து ஃபிலிம் வந்திருக்கு பாருங்க. Red film. Dream Line Productions Private Limited. பரவாயில்லை, இதுதான் அந்த நிறுவனம். அதுக்கு முதல் இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் திரைப்படம் எடுக்கிறது போல அந்த கேமரா கொழுவுற கருவிகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இதில் வந்து ஷூட்டிங் வந்து இடம்பெற போகணும்னு நினைக்கிறேன். ஏதோ வார மாதிரி ஒன்று செய்ய போயினோம். ஸோ அதுக்குரிய கருவிகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். இந்த கேமரா எல்லாம் இங்கே இருக்குது. நல்ல வாகனம், இங்கே நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும், வந்துட்டினோம். ஸோ இந்த வீதியை இப்பொழுது பரபரப்பாக இருக்கிறது. நானும் ஆவலாக இருக்கிறேன். தென்னிந்தியாவிலிருந்து வருகின்ற இயக்குநர்கள், நடிகர்கள் கேள்விகள் கேட்பதற்காக ஏன் வருகின்றார்கள், என்னத்துக்கு வருகின்றார்கள் என்று சொல்லி கேட்பதற்காக ஆவலாக இருக்கிறேன். திடீரென இப்படி ஒரு அங்குரார்ப்பண நிகழ்வை வந்து அவர்கள் செய்கின்றார்கள். உண்மையிலே சந்தோஷமான ஒரு விஷயம். உள்ளுக்கு வந்து ஏற்பாடுகள் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இல்லை வரவேற்பதற்காக மங்கையர்கள் வந்து தயாரான நிலையில் வந்து இருக்கிறாங்க. அதோட நல்ல வாழைக்குலைகள் தரகுடம் எல்லாம் தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். எல்லாம் வடிவாக கட்டியிருக்கு. உள்ளே வேறங்க எப்படி இருக்குண்டு பா, அட்டகாசமாக இருக்குது. கட்டடம் ரொம்ப அழகாக இருக்குது. வெண்மை கலர் கொடுத்துருக்கணும். மிகப்பெரிய ஒரு கட்டிடம். வணக்கம். ஸோ இந்த மேடை இந்த மேடையில் தான் வந்து கதைக்க போகின்றார்கள். நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகுது. மேடையை பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லாமே வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கணும். நல்லா இருக்குது. அதில் பின்னால் வந்து பெரிய ஒரு ஸ்க்ரீன் ஒன்று போட்டிருக்கணும். அதில் சவுண்ட் சிஸ்டங்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும். முன்னுக்கு வந்து விருந்தினர்கள் ஒரு சில பேர் வந்திருக்கிறாங்க. வாவ், நல்லா இருக்குது. பில்டிங் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் பாருங்கள் மக்களே. முன்னுக்கு வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. இந்த இடமே வந்து பரபரப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து சரியான முறையில் வந்து திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் நீர்வேலி சந்தை. அண்ணளவாக யாழ்ப்பாணத்திலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீர்வேலின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே நீ காட்டும். அந்த சந்தையிலிருந்து எங்களுடைய ஈழத்தமிழ் கலைஞர்கள், பொதுமக்கள் எல்லோருமே இணைந்து அவர்களை எப்படி வரவேற்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் பார்க்க போறீங்க. பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை கொடுக்க போறாங்க. இப்போ நாங்கள் நீர்வேலி சந்திக்கு வந்து வந்துட்டோம். பொதுமக்கள் எல்லோருமே ஆவலா நிற்கிறாங்க. யார் வர போறாங்க, யார் வர போறாங்க அப்படின்னு சொல்லி ஆவலா நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா பேனர் மிகவும் பிரம்மாண்டமாக பாருங்க. அதிநவீன திரைப்பட தொழில்நுட்பத்துடன் இலங்கை சினிமா திரைத்துறையில் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இதில் நிறைய வசனங்கள் வந்து உள்ளே எழுதியிருக்கணும். அதில் முக்கியமாக இலங்கையின் அதிநவீன திரைப்பட தயாரிப்பு நிறுவனமாகவும் திரைப்பட படப்பிடிப்பிற்கான அனைத்து உபகரண தீர்வுகளுக்காக புதிய இடமாகவும் Dream Line Production Private Limited நிறுவனத்தை இலங்கையில் அறிமுகம் செய்கின்றோம் என்று சொல்லி அதில் பல விடயங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக படைப்பாளிகள், கதை சொல்லிகள், திரைப்பட இயக்குநர்கள் என பல வகைப்பட்ட கலைஞர்களாகிய நீங்கள் அனைவரும் எமது சமூகத்தை மேம்படுத்துவதற்கான எமது சமூகத்தை மேம்படுத்துவதற்கான இந்த அற்புதமான பயணத்தில் ஒரு முக்கிய பகுதியாக இணைந்திருக்கின்றீர்கள். எங்கள் நிறுவனத்தின் தயாரிப்புடன் உங்கள் கதைகளை உலகறிய செய்வதற்காக இங்கே வந்து நீங்கள் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு ஸ்டோரி எழுதி நீங்கள் சொன்னால் நிச்சயமாக இந்த நிறுவனத்துக்கு வந்து கதைகள் சொல்லலாம். நீர்வேலி சந்தியில் வரவேற்புகள் எப்படி இருக்கு, அதற்கு முதல் தயார்படுத்தல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் வரையில. ஆனால் இங்கே வந்து எல்லோருமே தயாரான நிலையில் இருக்கிறோம். பொம்மலாட்டம், குதிரையாட்டம், மயிலாட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாம் தயாராக நிற்கணும். மேளதாளங்கள் எல்லாம் இங்கே வந்து தயாராக நிற்கிறது. அப்படியே இங்கே வரவேற்பதற்கு மாலை போடுவதற்கெல்லாம் தயாராக நிற்கணும். ஸோ இதான் சந்தி. மறுபடியும் காட்டுறோம். போலீஸாரெல்லாம் வந்திருக்கணும். இன்னும் வரையில. எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். வர்றதுக்கு முதல் சினிமா பிரபலங்கள் ஒருவரும் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். இலங்கை யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதிக்கு இயக்குனர் அமீர் அவர்கள் வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வந்திருக்கின்ற விருந்தினர்களுக்கு வரவேற்பு அளிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. லப்பர் பந்து திரைப்படத்தினுடைய கதாநாயகி வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி லப்பர் பந்து திரைப்படத்தில் இன்னொரு வேடமேற்று புகழ்பெற்று ஒரு கதாநாயகி வந்திருக்கிறாங்க. இதில் வந்து கில்மிஷா நிற்கிறாங்க. பிரபல்யமான இயக்குனர் எழுத்தாளரும் வந்திருக்கின்றார்.
எல்லாரையும் பார்த்து போடு. சோமி நினைக்கிறார் பாரு, எடிட்டர் அண்ணா நினைக்கிறார் பாரு.
ஓகே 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 சரி.
இன்று வந்திருக்கின்ற விருந்தினர்களை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். தென்னிந்தியாவிலே வருகிற அந்த பிரபலங்களை எப்படி ஈழத்திலே வரவேற்று கொண்டு செல்கின்றார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாரம்பரிய நடனமான ஒயிலாட்டம், குதிரை ஆட்டம், மானாட்டம், மயிலாட்டம். இப்பொழுது அனைவரும் உள்ளே அழைத்து செல்கின்றார்கள், செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், உள்ளே அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மேளதாள வாத்தியங்களோடு இப்பொழுது அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஊர் மக்கள் எல்லோருமே புகைப்படங்களை வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும். நல்ல ஒரு வரவேற்பு வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். வெடிகள் எல்லாம் கொளுத்து கொண்டிருக்கணும். தூரத்திலே எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல திரண்டு சென்று கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. எல்லாருமே வெளியிலே நின்று வரவேற்று கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, அங்கே வெடிகள் எல்லாம் கொளுத்தி கொண்டிருக்கணும். உற்சாகமான ஒரு வரவேற்பை வந்து தென்னிந்தியாவிலே இருந்து வந்த நட்சத்திரங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கிறது. நல்ல ஒரு நிறுவனம் ஒன்றை திறக்கப் போகின்றார்கள். அங்கே என்ன கூறப்போகின்றார்கள் என்றுதான் முக்கியமாக நாங்கள் பார்க்க போகின்றோம். இப்போ சந்தியிலிருந்து உள்ளே அழைத்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சி.
நிறுவனத்துக்கு அருகிலே இப்பொழுது வந்துவிட்டோம். பாருங்க எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல திரண்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி. விருந்தினர்கள் வருகின்ற அதே நேரத்தில் பின்னாலே என்னெல்லாம் இடம்பெறுது என்று பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக இந்த திரைப்படங்கள் எடுக்கின்ற கேமரா மூலமாக இந்த காட்சியை வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதோட விருந்தினர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆரம்பமாகி இருக்கிறது.
இந்த நிறுவனத்தை திறந்து வைப்பதற்காக இப்பொழுது ரிபன் எல்லாம் கட்டியிருக்கிறோம்.
வருகை தந்த விருந்தினர்கள்
வந்திருக்கின்ற விருந்தினர்களுக்கு ஆலாத்தி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
Of today's
இந்த நேரத்திலே எங்களது பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டிருப்பவர்கள் இந்த நாமும் நமக்கு நலியா கலையுடையோம் நாமும் நில உலகத்திலே பல கலைக்காக ஆசைப்பட்டுக் கொண்டு கலைக்காக தங்களை அர்ப்பணித்த பல
Production is the center for creating a, a television
இன்னும் பலர் இந்த நிகழ்ச்சியிலே எம்மோடு இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவிலிருந்து திரைத்துறை சார்ந்த பலர், இலங்கை திரைத்துறை சார்ந்த பல வளர்ந்து வளர்ந்து வரும் கலைஞர்கள் கூட இந்த நேரத்திலே
and also the founder and the creator of this Dreamline Production, Mister Sri Skandaraja, to cut and open the institute.
இப்பொழுது இந்த நிறுவனம் நாடாவை வெட்டி திறக்கப்படுகிறது. இயக்குனர் அமீர் அவர்களாலும் இங்கே வந்திருக்கின்ற நட்சத்திரங்கள் ஈழத்து கலைஞர்களால் ஒன்று சேர்ந்து இந்த ட்ரீம், அதாவது இந்த இயக் அதாவது ட்ரீம் லைன் ப்ரொடக்ஷன் பிரைவேட் லிமிடெட் இப்பொழுது கோலாகலமாக திறக்கப்படுகிறது.
இந்த நேரத்திலே விருந்தினர்கள் சகிதம் இந்த கட்டடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
நிறுவனத்தை பாருங்க இப்பொழுது எப்படி இருக்குன்னு.
தயவு செய்து விருந்தினர்களை உள்ளே வருகை தருவதற்கு இடம் விட்டு ஒழுங்கு செய்து இந்த புகைப்பட பிடிப்பாளர்கள்.
இப்பொழுது இந்த நிறுவனத்தினுடைய கொடி ஏற்றப்படுகிறது. வந்திருக்கிற மக்களையும் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இங்கே வந்திருக்கின்ற விருந்தினர்களை உள்ளே அழைத்து செல்ல போகின்றார்கள்.
இந்த கட்டிடத்தின் உள்ளே என்ன இருக்கிறது என்று இவர்களோடு சேர்ந்து நாங்களும் பார்க்க போகின்றோம். என்று சொன்னால் சினிமா துறை சார்ந்த ஒரு கட்டிடம் என்பதால் இங்கே பாருங்க, அது சார்ந்த உபகரணங்கள் வந்து இதில் வச்சிருக்கிறோம். இதில் வந்து இயக்குனர் அமீர் அவர்கள் இதை பார்த்து உரையாடி கொண்டிருக்கின்றார்.
இந்த நேரத்திலே ஏனையவர்களை தயவு செய்து வருகின்றது ஆசனங்களில் அமர்ந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
அதே போல இந்த கட்டிடம் உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. கட்டடத்தினுடைய மற்ற பகுதியில வந்து நாங்கள் இருக்கிறோம். உள்ளே என்ன இடம்பெற போகுதுன்னு பார்க்கறதுக்கு முதல் இங்க பாருங்க என்னெல்லாம் இடம்பெறுதுன்னு சொல்லி. இப்பொழுது மற்ற பகுதியினூடாக நாங்கள் உள்ளே செல்ல போகின்றோம். பிரம்மாண்டமான இந்த கட்டடத்துக்குள்ள என்னெல்லாம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. விருந்தினர்களை மட்டும்தான் உள்ளே அனுமதித்திருக்கிறார்கள். நல்ல ஒரு வர்ண விளக்கொண்டு இப்பொழுது வந்திருக்கின்ற விருந்தினர்கள் உள்ளே புகைப்படங்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். திரைப்படம் எடுக்கின்ற கேமரா, அதற்குரிய ஒலி கருவிகளை வந்து நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, எல்லோருமே இந்த இடத்துல புகைப்படங்களை எடுத்துவிட்டு உள்ளே ஏனைய இடங்களை வந்து பார்ப்பதற்காக செல்கின்றார்கள். நாங்களும் விருந்தினர்களோட இந்த கட்டிடம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். முதன்முறையாக ஒரு ஒரு திரைப்படம் சார்ந்த கட்டிடத்தை ஈழத்திலே திறந்திருக்கிறார்கள். சந்தோஷமான ஒரு விஷயம். அதுவும் இலங்கை யாழ்ப்பாணத்துல. பாருங்க மக்களே, இங்கே என்னெல்லாம் இடம்பெறுதுன்னு சொல்லி. இங்கே வந்து ஏராளமான அனுசரணையாளர்கள் வந்திருக்கிறார்கள். வெளிநாடுகளில் இருந்தும் அனுசரணையாளர், திரைப்படங்களை எடுத்த அனுசரணையாளர்கள் உட்பட ஈழத்து நடிகர்கள் பல பேர் இங்கே வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது மாடிக்கு வந்து நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். எல்லோருமே மாடிக்கு வந்து சென்று கொண்டிருக்கிறோம்.
மதிசுதா சிவ
ஓகே, நாங்களும் வந்து மாடிக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். மாடியில என்ன இருக்கு, கீழே என்ன இருக்குன்னு வாதம் உபகரணங்கள் வச்சு புகைப்படம் எடுத்து கொண்டிருந்தார்கள். மாடியில என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி ஆவலா போய் கொண்டிருக்கிறோம்.
மேலே மாடியிலே வந்து ஸ்டூடியோக்கள் வந்து இருக்குது. அதைத்தான் மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். அதாவது இங்கே வந்திருக்கின்றவர்கள் விருந்தினர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ நாங்களும் அந்த ஸ்டூடியோவை வந்து உள்ளே வந்து போய் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதான் அந்த ஸ்டூடியோ பாருங்க. இதான் அந்த ஸ்டூடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. சரியான முறையில் ஸ்டூடியோ வந்து செய்திருக்கின்றார்கள். ஏசி மேலே வந்து லைட், அதுங்க கூட பாருங்க, வெளி சத்தம் உள்ள கேட்காத வகையில் அதை வந்து செய்திருக்கின்றார்கள். இதை தான் இப்பொழுது விருந்தினர்கள் வந்து பார்த்து கொண்டு போகிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு டப்பிங் செய்கிற இடம். இப்போ இங்கே வந்து ஒர்க் பண்ணுறார்கள் இருக்கணும். இதுக்குள்ள வந்து டப்பிங் இடம் வரும். So dubbing room, so dubbing room வேறு லெவலில் இருக்குது. வாவ், டேங்கப்பா, ஒரு டப்பிங் ரூமுக்குள்ளே நிற்கிறோம். ஸோ அங்கே நான் இங்கே அங்கே பார்த்துக்கொண்டு இங்கே டப்பிங் கொடுத்து கொண்டிருப்போம். ஸோ இதுதான் அந்த டப்பிங் ரூம். வாவ், அருமையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். டப்பிங் ரூம் எப்படி இருக்கு? ஸோ நல்லா இருக்கு. நல்ல ஒரு கலைஞர்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ். அடுத்ததாக இன்னொரு அறைக்குள்ள வந்து எல்லாரும் போய் கொண்டிருக்கணும். அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன,
சில சில பேருக்கு வந்து காசு கொடுத்து.
இப்பொழுது நாங்கள் நிற்கின்ற அறை அந்த திரைப்படம் எடுத்ததுக்கு பிறகு இங்கே வந்து பார்வையிடுவார்கள், சரிபிழை பார்ப்பார்கள். ஸோ இன்றைய தினம் வந்திருக்கின்ற இயக்குனர் அமீர் அவர்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார். பாருங்க, சீட் எல்லாத்தையும் இப்படி செய்திருக்கார்கள்னு சொல்லி அருமையாக இருக்கிறது. இதில் ஒரு முக்கியமாக திரைப்படம் எடுத்தவர்கள் இதில் இருந்து அமர்ந்திருந்து திரைப்படங்களை சரி பார்த்து கொண்டிருப்பார்கள். அதே போல பாருங்க, அதுக்குரிய பூபர் சிஸ்டம், அதுக்குரிய தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் சாதனங்கள் வைக்கின்ற இடம், அதோட மிகப்பெரிய ஒரு திரை. இந்த திரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த திரையில தான் வந்து படங்களை வந்து பார்ப்பார்கள். உண்மையிலேயே நல்ல அற்புதமான ஒரு இடம். மேலே பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையா இருக்கு இந்த இடம். இப்போ இப்பொழுது இதுக்குள்ள ஒரு அறை, இங்கே ஒரு அறை இருக்கு, இங்கே ஒரு அறை. வெளியில இருந்து பார்த்தா இந்த இடம் எப்படி இருக்கும் என்று சொல்லி பார்க்க போறோம்.
We honor to request the distinguished guest to take the photo in front of the poster, Dreamline Production Private Limited.
so அருமையா இருக்கு. வெளியில பாருங்க, அருமையா இருக்கு. வந்திருக்கின்ற விருந்தினர்கள் எல்லாம் வெளியிலே அமர்ந்திருந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நிகழ்ச்சி இப்பொழுது இனிதான் ஆரம்பமாக போகுது. வந்திருக்கிற விருந்தினர்கள் இனிதான் கதைக்கப் போகின்றார்கள். எவ்வளவு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க.
இந்த கட்டிட திறப்பு விழாக்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள் ஜார் ஜார் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். என்று சொன்னால் எல்லோரும் வருகை தரைகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க.
ட்ரீம்லைன் தயாரிப்பு நிறுவனத்தின்
வரவேற்புரையோட விருந்தினர்களையும் நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கங்கள். நாம் ஆரம்பித்திருக்கும் இந்த தொலைதூர பயணத்திலே எம்மோடு கைகோர்த்திருக்கும் உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே பெருமனதோடு வருக வருகவென வரவேற்று நிற்கின்றேன். குறிப்பாக இங்கே எங்கள் அழைப்பை ஏற்று தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் பருத்தி வீரன் தந்த மாபெரும் வெற்றி படைப்பாளர் திரைப்பட இயக்குனர் அமீர் அவர்களையும், அண்மையில் வெற்றி திரைப்படமாக வலம் வந்த லப்பர் பந்து திரைப்படத்தின் கதாநாயகிகள் சுவஸ்திகா மற்றும் சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும், பேரன்புக்குரிய எழுத்தாளர் எங்கள் கதை சொல்லி பாவா செல்லத்துரை அவர்களையும், ஆவணப்பட இயக்குனர் மற்றும் திரைப்பட இயக்குனர் சோமிதரன் அவர்களையும், திரைப்பட இயக்குனர் விக்கி அவர்களையும் பேரன்புடன் எங்கள் நிகழ்விற்கு வருக வருகவென வரவேற்று நிற்கின்றோம். எங்கள் நிகழ்வில் கலந்து சிறப்பிக்க அழைத்த போது எந்த தாமதமும் இன்றி அழைப்பேற்று வருகை தந்திருக்கும் டிஏஜி காளிங்கசர் அவர்களையும் வருக வருகவென வரவேற்று நிற்கின்றோம். தூரமென்று எண்ணாமல் கலை வளர்க்கும் ஆர்வத்துடன் எங்கள் நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருக்கும் இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபன தலைவர் அவர்களையும் வருக வருகவென வரவேற்று நிற்கின்றோம். எங்கள் மாண்புமிகு தமிழ்கலை போற்றும் படைப்பாளிகள், பங்குதாரர்கள் மற்றும் யாழ் பல்கலை பல்கலைக்கழக பீடாதிபதி ரகுராம் சார் அவர்களையும், ஈழதேசத்து மாபெரும் இசை இயக்குனர் கண்ணன் சார் மற்றும் முரளியன் அவர்களையும், பாடகர் கோகுலன் அவர்களையும், திரைப்பட இயக்குநர்கள் மதிசுதா மற்றும் சிவராஜ் அவர்களையும், எங்கள் மூத்த கலைஞர் கொலினங்கள் மற்றும் மகேந்திர சிங்கம் அவர்களின் ஆசியோடும் எங்கள் அழைப்பேற்று இந்த நிகழ்வை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் எனது அன்புமிக்க கலைஞர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் பேரன்புடன் வருக வருகவென வரவேற்று நன்றி செய் நன்றி சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த காணொளி
Then I completely
அப்படியே அப்படியே எடுத்துலாம். ஏய் தம்பி, எப்படி இருக்காய்?
இதை வந்து தி பெஸ்ட்ல பண்ணணும் அப்படின்ற ஒரு
அப்படியே எடுத்து போங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விது டாட். இதுக்கு பிறகு இங்கே என்ன நடந்தது, என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது, இந்தியாவிலே இருந்து வந்த பிரபலங்கள் என்னெல்லாம் உரையாற்றினார்கள் அப்படி என்று சொல்லி அடுத்த காணொளியில் பார்க்கலாம்.
என்னெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை, மெயினாக வந்து நம்ம ஸ்டூடியோஸ் மட்டும் கிரியேட் பண்ணிடக்கூடாது.
பகுதி இரண்டில்.